Avaniyapuram jallikattu போட்டி முடிவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 10 சுற்றுகள் விறுவிறுப்பாக நடைபெற்றன. jallikattu போட்டியில் 817 காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. 400 மாடுபிடி வீரர்கள் இதில் பங்கேற்றனர். அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலை 7 மணிக்கு தொடங்கி இந்த போட்டியானது நடைபெற்று வந்தது. சிறந்த காளை மற்றும் மாடுபிடி வீரருக்கு முதலமைச்சர் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. avaniyapuram jallikattu போட்டியில் 17 காளைகளை அடக்கி அவனியாபுரம் கார்த்திக் என்பவர் முதலிடத்தை வென்றுள்ளார். 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற jallikattu போட்டியில் முதல் பரிசு வென்றவர் அவனியாபுரம் கார்த்திக். கடந்த ஆண்டு சாதனையை சமன் செய்தார் கார்த்திக். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் 17 காளைகளை அடக்கியதன் மூலம் கடந்த ஆண்டு சாதனையை இவரே சமன் செய்திருக்கிறார். கடந்த ஆண்டு நடந்த ஜல்லிக்கட்டில் 17 காளைகளை அடக்கி இருசக்கர வாகனத்தை பரிசாக வென்றார் கார்த்திக். 13 காளைகளை அடக்கி ரஞ்சித்குமார் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். 9 காளைகளை அடக்கி முரளிதரன், முத்துகிருஷ்ணன் ஆகியோர் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். அதேபோல் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் தலைமை காவலர், சார்பு ஆய்வாளர் உட்பட 48 பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. மாடுபிடி வீரர்கள் 19 பேருக்கும் காளை உரிமையாளர்கள் 25 பேருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. முதல் பரிசு வென்று கார்த்திக் தற்போது பரிசை பெற்றிருக்கிறார். அந்த காட்சியை நம்ம இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
வீரருக்கு பரிசு கோப்பையும் இந்த கொடுப்பா, பரிசு கோப்பையும் வாங்கி கொடுங்க சார். கொஞ்சம்
இடிச்சிராமா இடிச்சிராமா இடிச்சிராமா.
பார்த்து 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 தலையில் இடிச்சிடாமாப்பா, கொஞ்சம் பார்த்து. பரிசு கோப்பையினை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சர்டிஃபிகேட் கொடுக்காதீங்கப்பா, சர்டிஃபிகேட் கொடுக்காதீங்க.
அவனியாபுரம் ஜிஆர் கார்த்தி இவர் மாடுபிடி வீரர். காலை காலை
மதுரை மாவட்டம் மேலூர் தொகுதி தலையாரி ஆறுமுகம் மாடு.
சிறந்த சிறந்த காலேஜ்
ஒரு ஆள் மட்டும். சூப்பர் தம்பி, அருமையான வீரர், அருமையான காலை.
அவனியாபுரம் தானா? அப்படியா?
நான் ஒரே ஒரு பொடி மட்டும் எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு பொடி மட்டும்.
அவனியாபுரம் ஜிஆர் கார்த்தி.
அடுத்ததாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கான பரிசு அறிவிக்கப்படுகிறது. முதல் பரிசை பெற்றது அவனியாபுரம் GR Karthik காளை. அவருக்கு மாண்புமிகு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாக வழங்கப்படும் இந்த காரினை மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்களும் தற்போது வழங்குவார்கள்.
சிறந்த காளைக்கான பரிசு கோப்பையினை மாண்பு அமைச்சர் பெருமக்கள் காளையின் உரிமையாளருக்கு தற்போது வழங்குகிறார்கள். மாண்புமிகு மேயர் சார்பாக, மதுரை மாநகராட்சி மேயர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கறவை பசுமாடு, கன்றுடன் கூடிய கறவை பசுமாடு பரிசாக வழங்கப்படுகிறது. இதனை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப சேவை டிஜிட்டல் சேவை அமைச்சர்களும் தற்போது வழங்குவார்கள். சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்தி அவர்களுக்கு, அவனியாபுரம் கார்த்தி அவர்களுக்கு மதுரை மாநகராட்சியின் மேயர் சார்பாக வழங்கப்படுகின்ற கறவை பசுமாடு கன்றுடன் சேர்ந்த கறவை பசுமாடு தற்போது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சிறந்த காளை உரிமையாளருக்கும் சொல்லிடுறேன். காலை 7 மணியிலிருந்து மாலை இந்த 5 மணி வரை இந்த ஜல்லிக்கட்டினை சிறப்பாக தொகுத்து வழங்கிய புதுக்கோட்டை செங்குட்டுவன் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சிறப்பு பரிசுகள் வழங்கி சிறப்பிப்பார்கள். சிறந்த வர்ணனையாளராக ஸ்ரீலங்கா வரை சென்று ஜல்லிக்கட்டுக்காக தொகுத்து வழங்கிய சிறப்பு மிக்கவர். நமது மதுரையிலும் அவனியாபுரத்தை இதை 3 ஆண்டுகளாக தொகுத்து வழங்கி வருகிறார். காலையிலிருந்து இடைவிடாது மக்களை சோர்வடையாமல் அவர் மக்கள் அவருடைய அழகான பேச்சினால் என்ற ஜல்லிக்கட்டை சிறப்பாக நடத்தி தந்ததற்காக மாண்பு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
கேட்போம்.
அடுத்ததாக சிறந்த காளை.
புகழ்பெற்ற avaniyapuram jallikattu போட்டி நிறைவடைந்திருக்கிறது. காலை 7 மணிக்கு தொடங்கி இந்த போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. கடந்த முறை வெற்றி பெற்ற கார்த்திக் இந்த முறை 17 காளைகளை வெற்றி அவரது சாதனையை அவரே சமன் செய்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.